வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha Jo. இந்த வாரம் எழுத்தாளர் rajam krishnan கதைகள். இன்று சூரிய கதிர்கள். ஒரு பெரிய போர்க்களத்துல யானைகளோட சிதறல்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீரின் பொழிவை மொட்டு மொட்டா காட்டி நிற்கிற பாறைகளில் கால் வச்சு பள்ளங்களுக்கு இடையே கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கி நிற்கிற அந்த நீர்க்குட்டை மாதிரி இருக்கிறத கடந்து வெகு தூரம் வந்திருந்தாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தா விலாசினியும் கமலினியும். மொதல் நாள் பகலில் அவங்க பஸ்ஸில் இருந்து இறங்கி ரொம்ப ஆவலோட நீராட வந்தாங்க. பாறைகளாக விரிஞ்சு கிடக்கிற தொலைவை பார்த்த உடனே மலைச்சு போயிட்டாங்க. கோடை இன்னும் முழு கருமையும் காட்டாத அந்த பங்குனி முதல்லையே அந்த அனல் தெறிக்கிற வெயில் அவங்களுக்கு உற்சாகத்தை விரட்டி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னமோ எல்லாரும் பிரமாதம்னு சொன்னாங்க. துங்கபத்ரா ஸ்நானம் மடத்தில் எல்லாத்துக்கும் சாப்பாடு உண்டு, ஒரு காட்டேஜ் எடுத்துட்டா சுகமாக தூங்கி அமைதியாக இருக்கலாம்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா தானே தெரியுது, இப்படி வெயிலாக இருக்குது, தண்ணி கொஞ்சம் கூட இல்லையே, அங்கே பாரு கொஞ்சம் கூட குளிக்கிறதுக்கு முடியாது போல இருக்குதே, கையில் அள்ளி கையை கழுகிட்டு மட்டும்தான் போக முடியும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுகிட்டே இருக்கான் விலாசினி. எச்சரிக்கை, பூஜ்ய ராகவேந்திரா பக்த ஜனாலிகளே போலீஸாரோட எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை வேற சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆரவாரமற்ற ஆற்றில் பரந்த வெளியில் மனோகரமான காலை பொழுதுல இந்த ஒளி செவிகளுக்கு ஓப்பா இல்லை. இவன் எதுக்கு இப்படி எச்சரிக்கை பண்ணிட்டு உயிரை எடுத்துட்டு இருக்கா? விலாஸ் விலாஸ், மெல்ல பார்த்து இங்கே பாறை இருக்கு அப்படின்னு சொல்கிறா கமலினி. கமலினி முன்னமே நீருக்குள்ள மெல்லமாக துளாவின மாதிரி நடந்து ஒரு பெரிய பாறை மேலே போய் ஏறி உட்காந்துக்கிறான். விலாசினிக்கு ஆறு குளம் எதுவுமே பழக்கம் கிடையாது. எப்பவுமே நகரத்து அந்த ஒரு 4 டப்பா குளியல் மட்டும்தான் அவளுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ஒரு 3 வருஷம் இருக்கும். நீ என்ன கமலி என்னை விட்டுட்டு முன்ன போனா பேசாமல் நான் பாத்ரூம்லேயே குளிச்சிருப்பேன், தொந்தரவு பண்ணுற நீ அப்படின்னு சொல்கிறா விலாசினி. குழந்தைக்கு 1 வயசு நிரம்பி இருக்காது, தூரத்தில் விளையாடிட்டு இருக்கு. அந்த பெண்ணை எடுத்து மார்போடு அணைச்சி அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குறான். பக்கத்தில் ஒரு சிறுமி குடத்தை எடுத்து தண்ணியை நிறைச்சிட்ருக்கா. ஒருத்த பக்கத்தில் உட்காந்து துவைச்சிட்ருக்கான். அநேகமாக அந்த பால் கொடுத்துட்ருக்கிற பெண்ணோட கணவராக இருக்கணும். பார்க்குறதுக்கே ஒரு அழகான காட்சியாக தெரிஞ்சுது. அப்போது கமலினியும் விலாசினியும் தண்ணி அடிச்சுக்கிட்டு விளையாடுறாங்க. சி, என்ன விளையாட்டு கமலி, 45 48 விளையாடுற விளையாட்டா இது அப்படின்னு சொல்கிறா விலாசினி. ஸோ what, தண்ணீருக்கும் வயசுக்கும் என்ன சம்மந்தம், விளையாட்டுக்கும் வயசுக்கு என்ன சம்மந்தம், சின்ன குழந்தைங்க தான் விளையாடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கமலினிக்கு எங்கெங்கோ தேங்கி வச்சிருந்த உற்சாகமெல்லாம் மடை புரண்டு வருது. அவளோட பூர்வீகம் தெக்குச்சீமை, பாபநாசமோ அம்பாசமுத்திரமோ சொல்லுவான். தாமிரவரணியில் விழுந்து நீச்சல் அடிப்பானாம் 10 வயசில். பிறகுதான் அவங்களோட தந்தை பூர்வீக சொத்தை விற்றுட்டு பட்டணத்தில் ஹோட்டல் தொடங்கி எல்லாத்தையும் இழந்து 5 குழந்தைங்களை விட்டுட்டு மாண்டு போனாராம். இவ தாய்க்கு தலைப்பிள்ளையாக இருந்ததுனால யார் சிபாரிசோ தொலைபேசி துறையில் வேலை பெற்று 3 தம்பிகளையும் ஒரு தங்கையும் படிக்க வச்சு எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி வச்சு இப்போது தனி பறவையாக உழைக்கும் பெண்களுக்கான விடுதியில் இருப்பிடத்தில் இருக்கிறான்.
விலாசினியும் ஏறக்குறைய அவளை மாதிரி தான். ஒரே ஒரு வித்தியாசம், இவ கல்யாணம் அப்படிங்கிற ஒரு சப்பு மாத்திர அனுபவத்தை பெற்றவன். விடுதியில் அவள் அன்னைக்கு பகிர்ந்து கொண்ட பிறகுதான், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பிறகுதான் ரெண்டு பேரும் ஒத்த மனமுடைய தோழிகளாக மாறி போனாங்க. இந்த சுகமான ஓடும் நீரை அனுபவிக்காம அங்கே என்னடி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது இந்த தண்ணியை, கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் கூட குளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. போதும் போதும் கமலி, சேலை துணியெல்லாம் சொட்ட சொட்ட தண்ணி ஒட்டியிருக்கு, எப்படி ரூமுக்கு போகிறது? ரூமுக்கு போக இப்போ என்ன அவசர விலாஸ்? என்னோட கடைசி ஆசை என்ன தெரியுமா, இனிமேல் உன்னோட நான் வரவே கூடாது அப்படின்னு விலாசினி முணுமுணுக்கிறான். அப்புறம் சுளுக்குன்னு யாரோ சிரிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. விலாசினி திரும்பி பார்க்குறான். அதே பெண் தான் பாறையில் நீராடி அமர்ந்து மறுபடியும் குழந்தைக்கு இன்னும் பாலை கொடுத்துக்கிட்டு என்னென்னவோ சிரித்து சிரித்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இளைஞன் துணிகளை துவைச்சு பிழிஞ்சு சிறுமியனோட உதவியால் நல்லா காய வைக்கிறான். குழந்தை சற்று 8 தூரத்தில் படுக்க வச்சுட்டு இவளும் குளிக்கிறதுக்காக துணியை கட்டிட்டு கீழே இறங்குறான். அது வரைக்கும் முதுக காட்டிக்கிட்டு இருந்தவ திரும்பின உடனேயும் விலாசினிக்கு எங்கேயோ நினைவுகள் பிசுறில் சுண்டி விட்ட மாதிரி இருந்துச்சு. யாரு இது, யாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். 20 வருஷ காலமாக இதழ் பிரியும் அரும்புகளா கொத்து கொத்தா எத்தனையோ முகங்களை பார்த்து பேசி சிரிச்சு யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். இப்படி நினைவில் நிற்கிற சிவப்பு சௌமினியோ கன்னடம் பேசுகிறாளே, சௌமினி கன்னட கிளியிலேயே, பத்மு கன்னட சிவப்பு தான், ஆனால் ஒரு வண்ணம் இருக்காதே. ஒரே ஒரு பருக்கைக்கல் குத்துச்சு. ஆமாம், பருக்கைக்கல். சுவரில் அடித்த மாதிரி அவள் திருமணமான மூன்று நாளிகையில், அதாவது 3.75 நாளிகையில் கணவனோட வீட்டிலேருந்து திரும்பிட்டான். கடைசி தம்பிக்கு 3 வயசு, அம்மா செத்து போனான். 2 தங்கைகளோடையும் அப்பாவும் போய் தங்கைகளை கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு அப்பாவை போய் சேர்ந்துட்டார். அவள் விட்ட படிப்பை தொடர்ந்து ஆசிரியையாகி தங்கைகளுக்கும் தம்பிக்கும் அம்மாவானாங்க. தம்பிக்கு இன்னும் நிரந்தர அம்மாவானான். தன்னுடைய அந்த கணவனோட வாழ்ந்த அந்த 3 மணி நேரத்தை விட்டுவிட்டு இப்போது தன்னுடைய தம்பியே குழந்தையாக எந்நேரமும் தம்பிக்காகவே வாழ நினைச்சான். அதே மாதிரி வாழ்ந்துட்டும் இருந்தா விசாலினி. ஒரு கட்டத்தில் தம்பி வளர்ந்து நின்னா இன்ஜினியரிங் முடித்து ரொம்ப வாட்ட சாட்டமாக அவளுக்கே பெருமையாக இருக்கும் தன்னோட குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமிதத்தோட அவனை பற்றி ஒரு பெரிய கோட்டை கட்டி வச்சுருந்தான். வீட்டுக்கு வரப்போகிறவ அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அவளுக்காக நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், குழந்தை பேரம் பேத்திகளை எடுத்து கொஞ்சுவேன், இப்படி எத்தனையோ கனவுகளோடு இருந்தான். அந்த நேரத்தில் தான் எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சான், என் பையனுக்கு ஏதாவது பொண்ணு பாருங்கன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் இவன் ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு வரான். தம்பு, அவன் பேர் தம்பு. பெண்ணை கூட்டிகிட்டு வரான். பார்த்த உடனேயும் யாருன்னு கேட்குறான். பிரேமான்னு சொல்லும்போது என்ன படிச்சிருக்கேன்னு கேட்கும்போது பியூசின்னு சொல்கிறான். ஏன் அதுக்கு மேலே படிக்கல அப்படின்னு கேட்குறா விசாலினி. இல்லை, சாரதாம்மா வேலை கிடைச்சிருச்சு, அப்படியே கரஸ்பாண்டன்ஸில் போட்டுக்கன்னு சொன்னாங்க அப்படின்னதையும், யார் சாரதாம்மா அந்த சேவை மையத்தில்? ஆமாம், அவங்க தான் வந்து என்னுடைய தாய் தகப்பன் எல்லாம் அப்படின்னு சொன்னோடனையும் அப்படியே அவளுக்கு மனசே கலங்கி போச்சு. தன்னோட மகன் மேலே வச்சிருந்த மரியாதை இன்னும் பல மடங்கு அதிகமாயிருச்சு. இவன் நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியம், பெரிய பெரிய இடங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் ஆதரவற்ற ஒருத்தியை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே அவ்வளோ மதிப்பு அதிகமாயிருச்சு. அப்புறம் கொஞ்சம் பேர்த்த அழைச்சி அந்த சாரதாம்மாவையும் அழைச்சி திருமணத்தை ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் ஹனிமூனுக்காக கொடைக்கானல் அனுப்பிச்சி வச்சுட்டு அவங்க வர்றதுக்குள்ளே அந்த வீட்டை மாற்றிடணும், வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு தன்கிட்ட இருந்த காசெல்லாம் வச்சு சோஃபா செட் வாங்கி போடுறான். கட்டில், ப்ரெஷர் குக்கரு, மிக்சி, கிரைண்டர் என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கி நிறச்சி வச்சுருக்கிறான். அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதம் கொடைக்கானலில் இருக்கணும்னு லீவ் போட்டு போனவங்க ஒரே வாரத்தில் திரும்பி வராங்க. ரொம்ப கோவத்தோட வர்றாங்க. ரெண்டு பேரும் பேசவே இல்லை. வீட்டில் இருக்கிற மாற்றத்தையும் ரெண்டு பேரும் எதுவுமே கவனிக்கல. என்ன ஏதுன்னு கேட்டால் பதிலே சொல்லலை. அவனை கேட்டால் அவனும் எதுவும் பதில் சொல்லாமல் அடுத்த நாளே ஆஃபீஸ் போயிடுறான். இவன் சமைக்கிறப்ப கேட்டால் நானாக எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வெளியில் கிளம்பி சேவை ஆசிரமம் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பி போயிடுறான். மறுபடியும் திரும்பி வர்றான். அந்த அன்னைக்கு நைட்டு பயங்கர சண்டையாக இருக்குது ரெண்டு பேர்த்துக்கு. உள்ள பயங்கர சத்தம். ஏண்டி இஷ்டப்படி இருக்க நீ விரும்பலைன்னா நாளைக்கே எங்கேயாவது போய்க்கோ, ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க, அக்கா காதில் ஏதாவது விழுந்துற போகுது அப்படின்னு சொல்லும்போது, பின்ன என்னடி அக்கா காதில் விழுந்தா விழுந்து, மேத்தா டின்னர் கொடுத்தா நீ வரமாட்டேன்னு சொல்லி மூக்கறுத்துட்டேன். இல்லை இந்த ஹை சொசைட்டிலாம் எனக்கு பிடிக்கலைங்க, பழக்கம் இல்லாத பொம்பளைங்க, அதுவும் இல்லாமல் எல்லோரும் லிக்கர் எடுத்துக்கிறாங்க. ஏண்டி உன் மனசில் என்ன பெரிய காந்தின்னு நினப்போம், நான் சொல்கிறபடி கேட்க வேண்டியதானே, நீ என்ன சேல்ஸ் கேர்ளாக நின்றுட்டு கண்டவன் கூடலாம் தொட்டு தொட்டு சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இது வேறவா? மேத்தா யாருன்னு நினச்சேன், ஒரு கோடீஸ்வரரடி, தனி ஃபேக்ட்ரி ஆரம்பிக்க போகிறார், எனக்கு 7000 சம்பளமும் காரு பங்களாவும் தரதா சொல்லியிருக்கிறாரு. நம்ம மதித்து போன இடத்துல பார்ட்டி கொடுத்துருக்குற, உனக்கு என்ன திமிரு இருந்தால் நீ அவமதிப்ப, எவ்வளோ பெத்துப்பட்ட அனாதை குழந்தை குப்பையில் கிடந்தவனி புத்தியை காட்டிட்டீல அப்படின்னு சொல்லி அவன் சொன்ன உடனேயும், I'm sorry, அந்த ஆள் பார்க்குற பார்வையே நல்லா இல்லைங்க. நல்லா இல்லையா? என்னடி நல்லா இல்லை? பலார்னு ஒரு அறை விழுற சத்தம். தம்பு தம்புன்னு சொல்லி கதவை படபடபடன்னு தட்டுறாங்க விசாலினி வெளியிலிருந்து. ஆனால் கதவு திறக்கப்படல. அமைதியான கனத்த மௌனம். மெல்லிய விசும்பல் கேட்குது. பொழுது விடிஞ்சு வெளியில் வர்றான். பிரேமா எந்திரிச்சு பால் காயை போட்டுட்டு இருந்தா. காஃபியை கொடுத்துட்டு, அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, நான் போகிறேன், அவங்க என்னை போக சொல்லிட்டாங்க அப்படின்னு காலில் விழுந்துட்டு எதுவுமே சொல்லாமல் இறங்கி போகிறான். விசாலினிக்கு மனத்தெரியில ஒரு விஷயம் ஓடுது. ஒரு பெரிய தன் வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான காட்சி அது. புருஷனுக்கு ஏற்ற அழகு, செவப்பு, திறமை இல்லாதவ அப்படின்னு பார்த்த எல்லாரும், கல்யாணத்தில் பார்த்த எல்லாரும் சொல்லிட்டாங்க. அவளை பெத்தவள் உட்பட எல்லாரும் சொல்லிட்டாங்க. கூனி குறுகி 18 முளைச்ச சேலையில் ஒடுங்கி சிங்கத்தோட குகையில் தள்ளிவிடப்பட்ட மானோட மருட்சியோட சுருங்கி மூலையில் நின்றுட்டுக்கிறான்.
இந்த ஃபர்ஸ்ட் நைட்டில் பட்டு ஜிப்பாவும் பரிமள வாசனைகளுமா அவன் உள்ளே வர்றான். மெத்தையில் சாஞ்சுக்கிட்டு அவளை புழுவை பார்க்குற மாதிரி பார்க்குறான். ஏண்டி மூதேவி வாயேன், உன் பவிசுக்கும் லட்சணத்துக்கும் நானா உன்னை கொஞ்சணுமா? இந்த உதாசீனத்தில் அவள் கருகி போகிறா, அழுக வெடிக்குது. ஏண்டி அலற சனியனே, இப்போ உன்னை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக சத்தம் போட்டுட்டு சுவர்களும் கதவுகளும் மோத அப்படியே சத்தத்தோட வெளியில் போகிறான். அவன் பொறுமை இழந்து அம்மா அம்மான்னு கூவுறான் வெளியில் வந்து. இந்த தரித்திரத்தை என் தலையில் கட்டி வச்சிங்கல்ல அனுபவிங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் போகிறான். இந்த நேரத்தில் பிரேமா அப்போ வெளியேறின அந்த காட்சி தனக்கு நடந்த இந்த காட்சியோட சேர்த்திக்கிறாங்க. அப்போவே வெளியில் வந்துடுறாங்க விசாலினி அந்த வீட்டை விட்டு. இப்போ பிரேமா போனதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நினச்சிக்கிறான். உண்மையாகவே இதை பார்க்கும்போது ஒரு அழகு, ஒரு அந்தஸ்து தனக்கு ஏற்றவளாக இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பெண்களும் உதாசீனப்படுத்தப்படுகிறார்கள் ஆண்களால். வேறு யாரும் இல்லை, பிரேமா. பிரேமாவும் இவங்களை பார்த்துட்றாங்க. பிரேமாவுக்கும் பழைய நினைவுகள் வருது. அம்மாவை பார்த்த உடனேயும் அவங்க கிட்ட வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி குழந்தையும் கையில் கொடுத்து பிரசாந்த்னு பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அவ்வளவு சந்தோஷமாக முகத்தில் இது மாதிரியான ஒரு சந்தோஷமான தம்பதியை நம்ம பார்க்குறது ரொம்ப அரிது அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அந்த நேரத்தில் தமிழினி பக்கத்தில் வர்றான். எத்தனையோ இளசுகள் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்களை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பணக்காரங்க ஸ்விம்மிங் பூலுக்கு போவாங்க, வீட்டில் கட்டினவளை விட்டுட்டு செக்ரட்டரி கூடலாம் கொட்டம் அடிப்பாங்க. அது ஒரு விடுதலை சுகமாக இந்த நிமிஷத்தில் இதெல்லாம் நமக்கு சந்தோஷமாக, ஒளிவு மறைவு தெரியாத ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி கமலினி சொல்லும்போது நான் நினைக்கிறதையே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறா விலாஸ். இந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பிரேமா குழந்தைய தூக்கிட்டு வரத்துலேருந்து கிளம்புறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி பிரேமா சொன்ன அந்த விஷயம் இன்னும் இவளுக்கு மனசில் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. நாங்கள் இங்கே தான் பக்கத்தில் ஒரு கடை போட்டிருக்கோம், சாயந்தரம் நேரம் இட்லி தோசையெல்லாம் போடுவோம். பக்கத்தில் ஒரு நல்ல ஹோட்டல் இருக்குது, நீங்கள் தங்கி இருக்கிறது சுமாராக தான் இருக்குது, வேணால் சொல்லுங்கள், நாங்கள் அந்த இடத்துல போட்டு தரோம், நீங்கள் கண்டிப்பாக எங்கள் கடைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அவள் போகிற திசையவே பார்த்துட்டு நிற்கிறான் விலாசினி. கமலினி மெதுவாக பக்கத்தில் வந்து, உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது விலாஸ் அப்படின்னு சொல்லி அவளை கட்டி பிடிக்கிறான். எந்த மூலைக்கு போனாலும் இப்படி காலில் விழுந்து கும்பிடுற பழைய ஸ்டூடெண்ட் வந்துடுறாங்களே அப்படின்னு சொல்கிறான். விலாசினி புன்னகையோடு ஏற்றுக்கிறான். இவளும் அப்படியே இருக்கட்டுமே, குறைஞ்சபட்சம் இந்த ஊரில் தங்கும் வரைக்குமாவது இருக்கட்டுமே. பெண்மை உதாசீனம் செய்யப்பட்டு காலடியில் தேய்க்கிறதுக்காக அல்ல, போற்ற தெரிந்த அந்த இளைஞனையும் அவளையும் தொலைவில் பார்த்துக்கிட்டே மெதுவாக படியேறான் விலாசினி. இப்படி தான் கதையை முடிச்சிருக்காங்க. பெண்களுடைய உளவியலை மனம் சார்ந்த பிரச்சனைகளை, பெண்களுக்கு வெளியில் நடக்கிற பிரச்சனைகளை மையப்படுத்தி எழுதிய கதைகள் எழுதியிருப்பாங்க. அதில் இந்த கதை மிக முக்கியமான கதை. காலங்கள் மாறினாலும் இன்னும் பெண்களின் பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கிறது. பெண்களின் பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெண்கள் சார்ந்த அனைத்துமே சதவீத அடிப்படையில் குறைவாகவே மாறி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் வளர்ந்துட்டாங்க, வேலைக்கு போகிறாங்க, இப்படி எல்லாம் இருந்தாலும் கூட இன்னும் வளர்ச்சியடையாத பகுதிகளில் பெண்களுக்கான நிலைமை இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் அடுத்த கதையோடு சந்திப்போம். நன்றி.